Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று தெரியும், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எப்படி மோட்டிவேஷனலாக இருக்கும்னா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் எனக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க, இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்குள்ள போகலாம். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். திரையில காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். சௌ அப்படிங்கிற முதல் எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெயர். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், ஒரு பெயர். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.